ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்களிலே தான் கதாநாயகியாக நடிப்போம் என்கின்ற பெரும் மகிழ்ச்சியோடு பெரும் ஆர்வத்தோடு வாழ்ந்துட்டு இருந்த ஒரு பெண்ணை இந்த ஆதிக்க சாதி சமூகத்தை சார்ந்த மக்கள் அந்த ஊரை விட்டு அடித்து துரத்தும் பொழுதும், கொலை மிரட்டல் விடும் பொழுதும், பாலியல் வன்புணர்வுக்கு முயற்சி செய்யும் பொழுதும் ஒரு பெண்ணினுடைய மனநிலை என்னவாக இருந்திருக்கும் அந்த காலகட்டங்களில். ஸோ அப்படி ஒரு மனநிலையில் தன்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக ஓடி வரும் பொழுது அந்த வழியாக வந்த லாரியை மறித்து எனக்கு உதவி செய்யுங்கள்னு கேட்கும் பொழுது அந்த லாரி டிரைவர் அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. காலப்போக்கிலே அந்த லாரி டிரைவரை அவர் திருமணம் செய்தும் கொள்கிறார். தன்னுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளமாக மாறும் என்ற அந்த பி கே ரோசி என்கிற பெயரிலே நாம் உலா வரலாம் அப்படிங்கிற ஒரு கதாநாயகியாக உலா வரலாம்ங்கிற ஒரு பெரும் ஏக்கத்தோடு இருந்த ஒரு பெண்ணை நீ ராஜம்மாவாகத்தான் வாழணும் என்று மறுபடியும் அவர்களை ராஜம்மாவாக தள்ளிய அந்த நிலைக்கு தள்ளிய இந்த சமூகம் நாம் வெட்கி தலகுனிய வேண்டும். அவருடைய வரலாறை இத்தனை வருட காலமாக மறைத்தும் அழித்தும் வைத்தது இந்த பாலாதிக்க சமூகம் என்பதில் ஒரு பெரும் வேதனை எங்களுக்கு இருந்தது.